மனிதனாக மாறும் இச்சாதாரி பாம்பை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்திய புராணங்களில் பல புனைவுகள் கூறப்பட்டுள்ளன. அவற்றில் நாகங்கள் என கூறப்படும் பாம்புகள் பற்றி சில விசித்திரமான விஷயங்களும் இருக்கின்றன. பாம்பை அடித்து கொன்றால் நமது குழந்தைகளும் பாம்பு போல பிறக்கும். பாம்பு தன்னை துன்புறுத்தும் நபர்களை காத்திருந்து பழிக்கு பழி வாங்கும். தனக்கு நன்மை செய்தாலோ வணங்கினால் தமது துணையாக இருக்கும் என பல கதைகளில் புராணங்களில் நாம் படித்திருக்கின்றோம். அதில் ஒன்றுதான் இந்த மனிதனாக மாறும் இச்சாதாரி பாம்பும். இச்சாதாரி நாகம் வைரத்தை விட விலை உயர்ந்த மாணிக்கக்கல்லை கொண்டுள்ளது என கூறப்படுகிறது. இந்த மாணிக்கக்கல்லை திருட முயன்று பலர் தங்கள் உயிரை இழந்துள்ளனர் என புனைவுகள் பல காணப்படுகின்றன. இந்த இச்சாதாரி பாம்பை மகுடி ஊதிதான் கட்டுப்படுத்த முடியும் எனவும் புனைவுகள் கூறப்படுகின்றன. இச்சாதாரி நாகம் பற்றிய பல காமிக் கதைகள் இருக்கின்றன. நாகராஜ் என்ற பாம்பை பற்றிய சூப்பர் ஹீரோ காமிக் கதையில் கூட இது சார்ந்த நிறைய புனைவுகள் கூறப்பட்டுள்ளன. துசி எனும் இந்தி காமிக்கில் கூட மனிதனாக மாறும் பாம்பை பற்றிய புனைவுகள் இருக்கின்றன. பல குழந்தை சிறுகதைகளில் இது போன்ற புனைவுகள் காணப்படுகின்றன. பாலிவுட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நாகின் என்ற படத்திலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டு ஸ்ரீதேவி நடித்த நாகினா என்ற படத்திலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு ரினாராய் நடித்த நாகின் என்ற படத்திலும் கூட இந்த பாம்பை பற்றிய புனைவுகள் கூறப்பட்டுள்ளன.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.